எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் நம்ப ரூபாய் ஏத்துக்கிறேன் யாராருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன ப்ளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா எங்க உங்களுக்கு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருக்காங்க அந்த சேர்ல உட்காந்துருக்காங்க பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கெல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா

ஆனா ஒரு கண்டிஷன் நீ என்னைக்கு வேலைக்கு சேர்றியோ அன்னைக்கு இருந்து எத்தனை வருஷம் ஆனாலும் கடைக்கு முன்னாடி தான் உட்காரணும் பின்னாடி வரவே கூடாது என்ன இருக்கு பெரிய கிணறு இருக்கு ஐயோ எனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமே நீ நீச்சல் அடிச்சுட்டு தான் வர வேண்டாங்கிற என்னது தலைமுடி எங்க வெட்டின இது பெஸ்ட் அமெரிக்கா என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா இல்ல நானே வெட்டிக்கிட்டேன் திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி இது நீ மாடல் நீ மாடல் இல்ல நாய் மாடல் ஓகே யூ ஆர்

அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய் நாலு பேர் வர சொல்றா நான் ஒரு பேர் வர சொல்றா 4000 பேர் வர சொல்றா நாலு ஜில்லாவே திரண்டு வர சொல்றா நான் என்ன அவ்வளவு தைரியம் இல்லாதவனா ஒத்த கம்ப எடுத்துنا சுத்திய சமாளி பண்டா கு கம்பா ஏ நீ என்ன கடப்பாரையே சுத்துவியா எங்க கொடுத்து பாருங்க கம்பா கம்பதா சுத்துவியா எங்கடா கத்துக்கிட்ட காவேரி கரையில டேய் காவேரி கரையில சாராய கேச்சதன கத்து கொடுப்பாங்க இல்ல நான் சின்ன புள்ளையில ஆ

நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிペア பாக்குறது இல்ல அண்ணா நான் ரிペア பண்றேனே ஏய் வேணாம்டா பெட்ரூம் மார்க்ஸ்னால உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேளு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுத்துங்களா இல்ல வேலை கொடுக்கிறது வேலை கொடுக்கிறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துட்டீங்கன்னா போடா பிஸ்கோத்து என்ன நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி தொண்டை வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபாய்

வச்சுட்டேன் எத்தனை பத்து கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா இனிமே பாயிண்ட் இருக்க இனிமே பாயிண்ட் இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா நீ கொஞ்சம் பேசுற படிக்கலங்க பேசுங்க

அதுதான் பயந்து விடுறாரு என்னடாது ஒரு ரூபாய் அனாதையா கிடக்குது யாரையுமே காணோம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா பணத்திலேயே பொருளாம்னு சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் என்னோட தந்தாய் என்ன சுத்தி இருக்கீங்க முண்டகண்ணி மாரியம்மனுக்கு வேண்டுதல் ஆ

எப்பணாம போச்சு போன மாசம் ஏன் போன வருஷம் காணாம போனது இப்ப தேடக் கூடாது திரும்ப ஒரு எடுக்க விட மாட்டேங்கிறேன் என்ன கவுண்ட மேல ஒண்ணு பறக்குது நம்ம ஊருக்கு மேல பறக்குது மூணு பேர் தொங்கிட்டு வேற போறானுங்க அப்படியா ஒண்ணாங்க கண்ணுக்கு தெரியல கட்டிட்டு குடும்பத்தில் அவனுக்குங்களா என் பேச்சு கட்டிட்டு சந்த கூட போறாங்க பாரு ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்குள்ள கூட சந்திரமன்றத்துக்கே போயிடலாம் போட்டுருக்கு யாரையாவது

அந்த பொண்ணு சுடுகாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒன்னா இருக்கு கையால் அடிச்சா பத்தாதே கட்டகம் படிச்சுட்டி முன்னெல்லாம் அப்பா அம்மா பொண்ண பார்த்து ஊரை கூட்டி விருந்து நடத்தி கல்யாணம் நடத்துவாங்க மைக் செட் வாடகைக்கு எடுப்பாங்க சீரியல் செட் வாடகைக்கு எடுப்பாங்க

பாத்தீங்களா நான் சொன்னேன் அப்பவே சரியான கேவலத்துக்கு போறதான் இருப்பான் போல இருக்கேன் எப்ப பார்த்தாலும் இவன் தாண்டி என்கிட்ட பண்ணிட்டு இருக்கான் சரி இன்னைக்கு சகனும் சரியில்லை சடனாய் குறுக்க வந்துருச்சு